அனைத்து புகழும் அல்லாஹுக்கே உரித்தானது. சலாத்தும் சலாமும் நம்முடைய தலைவர் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களிடத்திலிருந்து மார்க்கத்தை கற்று முழு உலகத்துக்கும் அதை கொண்டு சேர்த்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், இமாம்கள், வலிமார்கள், குறிப்பாக இந்த புனிதமான ஒரு நோக்கத்துக்காக வேண்டி கூட்டப்பட்ட இந்த கலந்தாய்வில் கலந்து கொண்டுள்ள நம் எல்லோர் மீதும் அல்லாஹுடைய மாபெரும் சாந்தியும் அருளும் பாக்கியமும் என்றென்றும் நிலவட்டுமாக. சங்கையான இக்கூட்டத்துடைய தகுதிமிக்க மரியாதைக்குரிய தலைவர் அவர்களுக்கும், பள்ளியினுடைய சங்கை மிக்க பொறுப்புதாரிகள், நிர்வாகிகள், ஜமாத்துல் உலமாவுடைய பொறுப்புதாரிகள் அனைவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என் சலாத்தை சொல்லி நோக்கத்தை சுருக்கமாக கூறி முடிக்க ஆசைப்படுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கையானவர்களே, இது பயானு குறித்தான கூட்டம் அல்ல. நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தீர்க்கமான ஒரு முடிவை நோக்கி செல்லக்கூடிய ஒரு கூட்டம் இந்த கூட்டம். காலத்தின் தேவை என்று சொல்வதை விட காலத்தின் கட்டாயம் என்று சொல்ல வேண்டிய ஒரு இக்கட்டான நிலையில் நம்முடைய ஜமாஅத்துல் உலமா சபை இக்கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொன்னார்கள், சின்ஃபானி மின் உம்மத்தி இதா சலுஹ சலுஹல் குல் இதா ஃபஸத ஃபஸதல் குல். நம் சமுதாயத்தை பொறுத்து இங்கு இணைந்திருக்கக்கூடிய இந்த இரு கூட்டங்கள், இது சாதாரணமான கூட்டம் அல்ல. சமுதாயத்திற்கு மாபெரும் புரட்சி ஏற்படுத்துவதற்கு ஆற்றல் மிக்க கூட்டம், சமுதாயத்திற்கு சீரான வழிகாட்டக்கூடிய பொறுப்பும் தகுதியும் மிக்க கூட்டம். இதை நாம் சொல்லவில்லை, நம்முடைய தலைவர் முகமது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை மேலே வசனம். சின்பானியின் உம்மத்தி, என்னுடைய உம்மத்துகளிலே ரெண்டு கூட்டம் இருக்கின்றது. இதா சலுஹ சலுஹல் குல், அவர்கள் இருவர்களும் இணக்கமாக ஆகிவிட்டால் சமுதாயத்தில் உள்ள அத்தனையும் சீராகிவிடும். வைதா பசத பசதல் குல், அந்த இரு கூட்டமும் கெட்டுவிட்டால் சமுதாயம் மொத்தமும் கெட்டு போய்விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னரே இந்த சமுதாயத்திற்கு எச்சரிக்கை செய்த செய்தி இது.
எனவே அப்பேற்பட்ட மிக பொறுப்பு மிக்க, தகுதி மிக்க, பெருமானாரால் அங்கீகாரம் வழங்கப்பட்ட இரண்டு கூட்டம் இங்கு இணைந்திருக்கின்றோம். அல்லாஹ் இதை பொருந்திக் கொள்வானாக. நம்முடைய நோக்கம் சுயநலம் அல்ல, பொதுநலம். சமுதாயம் பாதுகாக்கப்பட வேண்டும். சமுதாயத்துடைய இரு கண்களாக இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளைஞர்களை பாதுகாக்க வேண்டும். அவர்களை சத்திய மார்க்கத்தில் ஸ்தலமாக அவர்களை அமர்த்த வேண்டும் என்ற உயர்ந்த ஒரு நோக்கத்திலே கூடியிருக்கக்கூடிய ஒரு கலந்தாய்வு கூட்டம் இந்த கூட்டம். கண்ணியமானவர்களே, என்னுடைய நோக்க உரையாக எனக்கு தரப்பட்டுள்ளது பெண்களை பாதுகாப்பது. சமுதாயத்திலே பெண்களுக்கு இருக்கக்கூடிய அந்தஸ்து, மரியாதை மிக மிக உயர்ந்தது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஆண்களை விட பெண்களுக்கு மார்க்கம் மிக அதிகமான கண்ணியத்தை வழங்குகின்றது. குர்ஆன் ஷரீஃபிலும் கூட இறைவன் நபிமார்களை பற்றி பேசும் இடத்திலே நபிமார்களின் தாய்மார்களை அல்லாஹ் அறிமுகம் செய்வது எந்த அளவுக்கு பெண் குலத்திற்கு மார்க்கம் முன்னுரிமை தருகின்றது, இறைவன் அவர்களுக்கு கண்ணியத்தை வழங்குகின்றான் என்பதற்கு இவைகளெல்லாம் அடையாளங்கள். எத்தனையோ வலிமார்கள், இமாம்களை நாம் போற்றுகின்றோம். நம்முடைய வாழ்க்கையை வழிகாட்டிய அவர்களை நாம் பின்பற்றுகின்றோம். அப்பேற்பட்ட உயர்ந்த அறிவு ஜீவிகளாகிய அந்த மேமாதிகள், இமாம்களை உருவாக்கியவர்கள் அந்த மிக பெரும் ஆன்மீக சிகரத்தை தொட்டுவிட்ட வலிமார்களை உருவாக்கியவர்கள் யார் என்று நாம் அலசி ஆராய்ந்தோம் என்று சொன்னால் அது தாய்மார்கள் தான். அவர்களை பெற்றெடுத்த தாய்கள் தான் அந்த ஸ்தானத்திற்கு தங்கள் பிள்ளைகளை உருவாக்கியவர்கள் என்பது மறுக்க முடியாத பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட செய்திகள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை உருவாக்கியது அவருடைய தாயார். அஜ்மீர் ஹாஜா மொஹியுத்தீன் சிஸ்தி அவர்களை அந்த அளவுக்கு உயர்த்தியது அவருடைய தாயாருடைய தியாகம். உலகமெல்லாம் போற்றக்கூடிய குத்துபுல் அக்தாப் முஹித்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களை உலகமெல்லாம் போற்றும் அளவுக்கு மாபெரும் மாமேதையாக மிக பெரும் குத்துபாக அவர்கள் உயர்வதற்கு காரணத்திலே ஒன்று அவருடைய தாயின் அரவணைப்பும் அவருடைய தாயின் உபதேசமும் காரணம். அவர்கள் கல்வி கற்க செல்லும் போது அவர்களுக்கு ஒரு தாய் சொல்லிவிட்ட உபதேசத்தை நாம் எத்தனை பயான்களிலே கேட்டிருப்போம். நம் பிள்ளைகள் ஹாஸ்டலுக்கோ வேறு ஊருக்கோ செல்லும் போது பெற்றோர்கள் சொல்லக்கூடியது, உடம்பை நல்லா பார்த்துக்கோ, நல்லா சாப்பிடு, தேவையில்லாத எதிலும் ஈடுபடாது என்று முதலில் சொல்வது உடல் ஆரோக்கியம், உணவை பற்றி தான் நாம் சொல்வோம். ஆனால் உலகத்துக்கே முன்மாதிரியாக மஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு அஸ்ஸலாஹு தாயார் மகனுக்கு உபதேசம் செய்யும் முதல் உபதேசம் என்ன தெரியுமா? மகனே, எந்த நிலையிலும் நீ பொய் பேசாதே. அல்லாஹ் அக்பர். எப்பேற்பட்ட தாய் தன் பிள்ளைகளுக்கு எப்படி அவர்கள் ஒழுக்கத்தை போதிக்கின்றார்கள். அந்த ஒழுக்கத்தை கடைபிடித்ததின் காரணமாக அவர்கள் பயணப்பட்ட முதல் முயற்சி பயணம் பக்தாதுக்கு பயண கல்வி கற்பதற்கு போகும்போது வழியில் அவர்களுக்கு ஒரு சோதனை ஏற்படுகின்றது. நாமெல்லாம் கேட்ட செய்திதான். கொள்ளையர்கள் அவருடைய பொருள்களை கொள்ளையடிக்க வந்தபோது தன்னுடைய தாயின் உபதேசம், பொய் பேசாதே. ஒரு கொள்ளையன் கேட்டான், உங்கள்கிட்ட என்ன இருக்குதுன்னு சொல்லி சிறுபிள்ளை மஹீதீன் அவர்களிடத்திலே சொன்னார்கள், நாற்பது தங்க காசுகள் என்னிடத்தில் இருக்கின்றது. ஆச்சரியப்பட்ட அவன் எங்கே வைத்துள்ளாய் என்னும்போது பாதுகாப்பாக இருப்பதற்கு அவருடைய தாய் ரகசியமாக அவருடைய அணிந்திருக்கக்கூடிய அந்த ஜுப்பாவுக்குள் வைத்து மறைத்து தைத்திருந்த அதை இதை இருக்கின்றது என்று உண்மையை சொல்கிறார். அவர்கள் செய்த சொன்ன அந்த ஒரு உண்மை அந்த பல காலங்களாக கொள்ளையடிப்பதே தன் தொழிலாக கொண்டிருந்த அந்த கூட்டத்தின் தலைவர் அந்த கூட்டம் முழுக்க நேர்வழி விடுவதற்கு காரணம் என்ற செய்தி நமக்கெல்லாம் நன்றாக தெரியும். அல்லாஹ் அக்பர். ஒரு தாயுடைய உபதேசம், ஒரு தாயுடைய கவனிப்பு, அந்த குழந்தைக்கு ஒழுக்கத்தை போதித்து உண்மைதான் பேச வேண்டும் என்று சொன்னதை கற்றுத்தர அந்த தனையிலும் அதை பின்பற்ற உடனடி பலன் திருந்தாத அந்த கொள்ளையர்கள் இந்த ஒரு செய்திக்காக வேண்டி இந்த ஒரு செயலுக்கு அடிப்படையிலே திருந்தினார் என்பதை பார்க்கின்றோம். அல்லாஹ் அக்பர். நாம் எல்லாம் இமாம்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அவை இது. பள்ளியினுடைய ஒவ்வொரு மஹல்லாவுடைய தூண்களாக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அமர்ந்திருக்கக்கூடிய கூட்டம் இது. மிக நீண்ட நெடிய விளக்கங்கள் விவரங்கள் எல்லாம் இங்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எனவே நாம் சுருக்கமாக நம் நோக்கத்தை சொல்ல வேண்டும் என பணிக்கப்பட்டதால் இக்காலத்திலே இருக்கக்கூடிய மிக பெரும் மாற்றத்தினால் மிக பெரும் பாதிப்பை உலகமே சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. அதிலே நாமும் பாதிப்பை அடைந்து கொண்டுள்ளோம் என்பதுதான் வருத்தம். மற்றவர்களுக்கு இருக்கக்கூடிய விஷயம் வேறு, ஆனால் நமக்கு குர்ஆனும் ஹதீஸும் மாமேதைகளுடைய வழிகாட்டுதலும் இருக்க இன்று மற்ற சமுதாயத்தில் இருப்பதை போன்று நம்முடைய சமுதாயத்திலும் இளைஞர்கள் போதைக்கு அடிமைப்பட்டு கிடப்பது, பெண்கள் வாழ்க்கை முறைகளை மாற்றி சமுதாயத்திலே மிக பெரும் கேவல நிலை ஏற்படுத்துவதை பார்க்கின்றோம். குறிப்பாக இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய ஆபத்தான ஒரு விஷயம், பெண்கள் மார்க்கத்துடைய உணர்வில் இருந்து தூரமாகிக் கொண்டே இருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக குடும்ப வாழ்க்கையிலே மிக பெரும் சிக்கல்களை ஏற்படுத்துவதற்கு பெண்கள் என்று காரணமாக இருப்பது அதிர்ச்சியான ஒரு செய்தி. பல தடவை சொல்லப்பட்ட செய்திதான்.
முதலெல்லாம் பள்ளிவாசல் நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய நமக்கெல்லாம் நன்றாக தெரியும், நிறைய பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், தலாக்குடைய விஷயங்கள் வரும். திடீர்னு மூணு தலாக் சொல்லிட்டார், திடீர்னு தலாக் சொல்லிட்டார், கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரச்சனை என்று கணவன் மீது தான் குற்றம் சுமத்தப்படும். அதுதான் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் சமீப காலமாக தலாக் என்பது மாறி ஹுலா, மனைவி நான் வாழ விரும்பவில்லை, இவருக்கும் எனக்கும் உள்ள திருமண பந்தத்தை முறித்து விடுங்கள் என்று பெண்கள் முன்வந்து, மனைவிமார்கள் முன்வந்து திருமண பந்தத்தை உதறி தள்ளி எனக்கு விடுதலை வேண்டும் என்று கேட்கக்கூடிய நவீனமான ஒரு கெட்ட பழக்கம் சமுதாயத்தில் இன்று அதிகமாக பரவிக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். சென்னையில் கேள்விப்பட்ட ஒரு செய்தி, பெரிய குடும்பம், திருமணம் நடந்தது. திடீரென அந்த பெண் வாழ மாட்டேன் என மறுக்கின்றார். எனக்கு ஹுலா வேண்டும் என்று சொல்கின்றார். யார் யாரோ பேசி பார்க்கின்றார்கள். கடைசியாக அந்த பள்ளியினுடைய இமாமும் பள்ளியினுடைய பொறுப்புதாரிகளும் சென்று அந்த பெண்ணை அழைத்து, என்ன காரணம், ஏன் வாழ மாட்டேன்னு சொல்ற என்று மனம் விட்டு அந்த பெண்ணிடத்திலே அக்கறையோடு கேட்டபோது அந்த பெண் சொன்ன குற்றச்சாட்டை கேட்டு அதிர்ந்து விட்டார்கள். அந்த பெண் என்ன சொன்னால் தெரியுமா? எனக்கு அங்கு வாழ்வதற்கு பிடிக்கவில்லை, எனக்கு அங்கு சுதந்திரம் இல்லை. என்னம்மா உன்னை கொடுமை செய்கின்றார்கள் என்று கேட்டபோது அந்த பெண் சொன்னால், என்னை காலையில ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிக்க சொல்றாங்க. எவ்வளவு பெரிய நகைச்சுவையான ஒரு செய்தி பாருங்க. ஏழு மணிக்கு என்னை எந்திரிக்க சொல்கின்றார்கள், என் வீட்டில் அப்படியெல்லாம் என்னை துன்பப்படுத்த மாட்டார்கள், எனவே என்னுடைய சுதந்திரம் பறிபோய் விட்டது, அதனால் எனக்கு இந்த திருமணம் வேண்டாம் என்று சொன்ன செய்திகள் எல்லாம் நாம் கேட்கும் போது இன்று திருமண பந்தங்கள் எல்லாம் எந்த அளவுக்கு பெண்கள் விளையாட்டாக எடுத்துக் கொள்கின்றார்கள் என்ற ஒரு ஆபத்தான போக்கை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இதை சீர் செய்ய வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக பள்ளியினுடைய பொறுப்புதாரியாக இருக்கக்கூடிய மஹல்லாவுடைய நன்மையிலே பங்கேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகிகளும் உலமாக்களும் இணைந்து இதை என்ன செய்ய வேண்டும், இதை நம் பகுதியிலே நம்முடைய மஹல்லாக்களை தவிர்ப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற முயற்சி மிக மிக தேவைப்படுகின்றது. இன்றைய ஸ்மார்ட் போன்கள், காலேஜுக்கு செல்லக்கூடிய பெண்கள் அங்கு இருக்கக்கூடிய மாற்றார்களோடு பழகுவது, இவைகளெல்லாம் வைத்து இன்று பெண்களுடைய கலாச்சாரம் மிக மோசமாக மாறிக்கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். கள்ளக்காதல் நம்முடைய சமுதாயத்தைச் சேர்ந்த பையனோடு இருந்தாலும் கூட பரவாயில்லை, மாற்று மதத்தவர்களோடு கூட ஓடி போய் விடுவதெல்லாம் சாதாரணமாக கேட்கின்றோம். நீங்க எந்த இருக்கக்கூடிய நிர்வாகிகள் யாரும் இது என்னுடைய மஹல்லாவில் நடக்கவில்லை என்று யாருமே சொல்ல முடியும். அப்படித்தானுங்க.
எல்லா மஹல்லாவிலும் எண்ணிக்கை வேண்டுமானால் கூடுதல் குறைச்சலாக இருக்கலாம். வீட்டை விட்டு ஓடி போன பெண்கள் என்பது எல்லா மஹல்லாவிலும் பொதுவாகிவிட்ட ஒரு நோயாக மாறிவிட்ட ஒரு ஆபத்தான எல்லை மீறிய ஒரு கட்டத்தில் நாம் இருக்கின்றோம். ஏதாவது செய்துதான் தீர வேண்டும் என்ற ஒரு இக்கட்டான நிலையில்தான் இந்த கூட்டம் ஜமாஅத்துல் உலமாவினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, நம் பெண்களை பாதுகாக்க வேண்டும், சமுதாயத்துடைய கண்ணியத்தை பாதுகாக்க வேண்டும். சரி, சில ஆண்டுகளுக்கு முன்னால் காலேஜ் ரோட்டில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு பெண் கம்பெனியில வேலை செஞ்சுட்டு இருந்தார். மாற்று பையனோடு பழகி ஓடிவிட்டார். கண்ணியமாக வாழ்ந்த குடும்பம், மரியாதையாக வாழ்ந்த குடும்பம். அந்த பெற்றோர்கள் என்ன செய்தார்கள்? மருந்தை குடித்து கொண்டு உயிரை மாய்த்து தற்கொலை செய்து உலகத்திலே கண்ணியம் பறிபோய் கேவலப்பட்டது மட்டுமல்ல, ஆகரத்திலே நிரந்தரமான நரகத்தை தேடிச் சென்றார்கள் என்பதையெல்லாம் நாம் கண்ட உண்மைகள். எவ்வளவு பெரிய ஆபத்து! ஒரு பெண் செய்த தவறால் அந்த குடும்பத்துடைய உயிர் பறிக்கப்பட்டது, மரியாதை மான மரியாதை போனது. இது போன்ற நிலைமைகள் ஏற்படுவதற்கு காரணம் இந்த பெண்களை நாம் கண்டுகொள்ளாமல் இருப்பதுதான். எனவே பெண்களுடைய விஷயத்திலே நாம் அதிகம் கவனம் எடுக்க வேண்டும். அவர்களுக்காக வேண்டிய அதிகம் இறை அச்சத்தை ஊட்டக்கூடிய நல்ல உலமாக்களை அழைத்து அவர்களுக்கு நல்ல உபதேசங்களை அதிகம் செய்து அவர்கள் விலகி சென்று விடாமல் நாம் தீனோடு கட்டி வைத்து முன் வாழ்ந்த நல்ல சாலிஹாத்துகளான பெண்களுடைய வாழ்க்கையை விளங்கச் செய்து அதுபோன்று அவர்களை வாழச் செய்ய வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் பேசும்போது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய பெண் குழந்தைகள் வந்து மூசா நபியை எங்க அத்தா கூப்பிடுறாங்க வாங்கோன்னு கூப்பிட்டாங்க. அல்லாஹ் எவ்வளவு அற்புதமாக வர்ணிக்கின்றார் அந்த பெண்களை பற்றி. தம்ஷி அலஸ்தஹியா, வெட்கத்தோடு அந்த பெண்கள் வந்து அழைத்தார்கள் என்று பெண்கள் எப்படி இருக்க வேண்டும் என்ற அந்த நாகரிகத்தை அவர்கள் கடைபிடித்ததை கியாமத் வரைக்கும் அல்லாஹ் எவ்வளவு கண்ணியப்படுத்தி சொல்கின்றார். எனவே இது போன்ற வரலாற்றுகளை அவர்களுக்கு நினைவுபடுத்தி சமுதாயத்திற்கு எந்த விதத்திலும் அவர்கள் தீயோர்களாக மாறிவிடாமல் அவர்கள் நல்ல பிள்ளைகளை பெற்று வலிமார்கள் இமாம்களை உருவாக்கக்கூடிய தகுதிமிக்க பெண்களாக மாறுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கின்றது. தங்களுடைய மேலான கருத்துக்களை ஜமாஅத்துல் உலமா எதிர்பார்க்கின்றது என்பதை கூறி அல்லாஹ் நம்முடைய நோக்கத்தை நிறைவேற்றி தந்து நம்முடைய இளவல்களை சமுதாய பற்றோடு வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் பாதுகாத்து தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.